வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்டார்ட் அப் உலகத்துல இருக்கிற வெற்றிக்கு பின்னாடி யாருமே அதிகம் பேசாத ஒரு பக்கத்தை பத்தி தான் ஆழமா அலச போறோம். இப்போலாம் ஸ்டார்ட் அப்னாலே நம் மனசுக்கு வர்றது என்ன? ஹஸில் கல்சர். ராத்திரி பகலா வேலை செய்யறது, தூக்கமே இல்லாம உழைக்கிறது, இதெல்லாம் செஞ்சாதான் ஜெயிக்க முடியும்னு ஒரு பெரிய பிம்பம் இருக்கு இல்லையா? சோஷியல் மீடியால பாத்தீங்கனாலும் இதான் ட்ரெண்டிங்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த இடைவிடாத ஓட்டம் அந்த ஐடியாவுக்கு பின்னாடி இருக்கிற மூளைகளையே சிதைச்சா என்னாகும்? இதுதான் இன்னைக்கு நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி. இந்த வெற்றிக்கு நிறுவனர்கள் என்ன விலை கொடுக்கறாங்க? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சரி, முதல்ல நாம இந்த ஸ்டார்ட் அப் மாயைய கொஞ்சம் உடைச்சு பார்க்கலாம். அதாவது வெளியில இருந்து பார்க்கும்போது தெரியிற அந்த பளபளப்புக்கும் நிஜத்துல அவங்க சுமந்துட்டு இருக்கிற அந்த பாரத்துக்கும் என்னதான் வித்தியாசம்?
இங்க பாருங்க, இந்த முரண்பாடு எவ்ளோ பெருசுன்னு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பத்திரிகைகள்ல இவங்களோட வெற்றி கதைகள் தான் தலைப்புச் செய்தியா வருது. ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் அதே நிறுவனர்கள் மனச நசுக்கிற கவலை, தூக்கமே இல்லாத ராத்திரிகள், சுத்தி ஆள் இருந்தாலும் ஒரு விதமான தனிமை, இது எல்லாம் தான் அனுபவிச்சுட்டு இருக்கறாங்க.
ஓகே, அப்போ இந்த கண்ணுக்கு தெரியாத சுமையெல்லாம் எங்கிருந்து தான் வருது? இந்த பவுண்டர்கள் மேல விழுகிற பிரஷரோட ஆணிவேர் எதுன்னு கொஞ்சம் பாப்போமா? ஒரு பவுண்டருக்கு பாத்தீங்கன்னா எல்லா பக்கத்துல இருந்தும் பிரஷர் வருது. இன்வெஸ்டர்ஸ் வளர்ச்சி வேணும்னு கேட்பாங்க, அவங்கள நம்பி வந்த ஊழியர்கள் அவங்களோட எதிர்காலத்தையே இவங்க கையில கொடுத்திருப்பாங்க. இது போதாதுன்னு அவங்களோட சொந்த லட்சியமே அவங்கள ஒரு இடத்துல உட்கார விடாது. இது எல்லாம் சேர்ந்து தோத்துருவோமோங்கிற பயத்தை பல மடங்கு பெருசாக்கிடுது.
இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க. இது ஒரு முக்கியமான உண்மையை சொல்லுது. அவங்கள சுத்தி அவங்களோட டீமே இருந்தாலும் நான் கொஞ்சம் வீக்கா இருக்கேன் அப்படின்னு வெளிய காட்டிக்கவே கூடாதுங்கிற ஒரு அழுத்தத்துல அவங்க ரொம்பவே தனிமைப்படுத்தப்பட்டதா உணர்றாங்க.
சரி, இந்த பிரஷர் இப்படியே நாளுக்கு நாள் அதிகமாகி ஒரு கட்டத்துல சமாளிக்கவே முடியாத அளவுக்கு போனா என்ன ஆகும்? அதோட விளைவு என்ன தெரியுமா? அதுதான் பர்ன் அவுட். அத பத்தி தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம்.
ஆமா, பர்ன் அவுட், அதாவது மனச்சோர்வு. சொல்லப்போனா இது ஸ்டார்ட் அப் உலகத்துல ஒரு சைலண்ட் எபிடமிக் மாதிரி பரவிட்டு இருக்கு. இது வெறும் உடம்பு வலி, டயர்ட் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி ரொம்பவே ஆழமான ஒரு விஷயம்.
பர்ன் அவுட்னா வெறும் டயர்டா இருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒருத்தரோட யோசிக்கிற திறனை, சரியா முடிவெடுக்கிற திறனை, ஏன் அவங்களோட கிரியேட்டிவிட்டியை கூட நேரடியா பாதிக்கக்கூடிய ஒரு சீரியஸான நிலைமை. எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் கெட்டதில்ல. ஹெல்தியான ஸ்ட்ரெஸ்க்கும் பர்ன் அவுட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பாருங்க, ஹெல்தி ஸ்ட்ரெஸ் நம்மள இன்னும் நல்லா வேலை செய்ய வைக்கும், அது கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும். ஆனா பர்ன் அவுட் அப்படி இல்ல. அது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா எனர்ஜியும் உறிஞ்சு நம்மளால எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுடும்.
இந்த சார்ட்டை கொஞ்சம் பாருங்க. ஒரு ஷாக்கிங்கான உண்மையை இது காட்டுது. சாதாரண மக்களை விட ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் கிட்ட மனநல பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அப்போ இது ஏதோ ஒரு தனிப்பட்ட மனுஷனோட பிரச்சனை இல்ல, இது இந்த சிஸ்டம்லே இருக்கிற ஒரு பிரச்சனை.
சரிப்பா, ஒரு ஃபவுண்டரோட இந்த பர்சனல் போராட்டம் எப்படி ஒரு சின்ன கல்ல தண்ணியில போட்டா அலைகள் பரவுற மாதிரி மொத்த கம்பெனியும் பாதிக்குது, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. முதல்ல ஃபவுண்டர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. அதனால அவரோட தலைமை பண்பு பாதிக்கப்படுது. இதனால கம்பெனில புதுசா எதுவும் யோசிக்க முடியாம போகுது. கடைசியில இது மொத்த கம்பெனியோட தோல்விக்கே காரணமாயிடுது. பாத்தீங்களா எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகுதுன்னு? இந்த பர்ன் அவுட்டோட விளைவு பிசினஸ்ல நேரடியாவே தெரியும். அவசர அவசரமா யோசிக்காம முடிவெடுக்கிறது, டீம்ல இருக்கிறவங்களோட சண்டை போடுறது, மார்க்கெட்ல வர மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி மாற முடியாம திணறது, இதெல்லாம் சேர்ந்து பிசினஸோட வளர்ச்சியை நிறுத்திடும். ஆனா நில்லுங்க, இதெல்லாம் கேட்டு பயப்பட வேண்டாம். பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு தீர்வும் கண்டிப்பா இருக்கும். இப்போ நாம சொல்யூஷன்ஸ் பத்தி பேசலாம். ஃபவுண்டர்ஸ் எப்படி மன உறுதியோட இருக்கலாம், இந்த சவால்களை எப்படி ஜெயிக்கலாம்னு பார்க்கலாம்.
முதல்ல நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ரெசிலியன்ஸ், அதாவது மன உறுதிங்கிறது பொறக்கும்போதே வர்ற குணம் கிடையாது. இது ஒரு ஸ்கில், ஒரு திறமை. அதனால யார் வேணும்னாலும் இத கத்துக்கிட்டு தங்களை வளர்த்துக்க முடியும். இது சவால்களை சமாளிக்க ஒரு சூப்பரான டூல்.
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்? இதோ சில சிம்பிளான வழிகள். வேலைக்கும் பர்சனல் லைஃப்க்கும் நடுவுல ஒரு கோடு போடுங்க. உங்களுக்காகன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. ரெஸ்ட் எடுங்க. உங்கள மாதிரி இருக்கிற மத்த ஃபவுண்டர்ஸ் கிட்ட பேசுங்க, அவங்க சப்போர்ட்டை கேளுங்க. அப்புறம் ஆண்டர்பிரினர்ஸ்க்காகவே இருக்கிற மென்டல் ஹெல்த் ரிசோர்சஸ சரியா பயன்படுத்துங்க. இந்த ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மென்டல் ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஒருபோதும் ஒரு வீக்னஸ் கிடையாது. உண்மை சொன்னா அது ஒரு கம்பெனியோட லாங் டேர்ம் சக்சஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒரு ஃபவுண்டரோட மனநலம்ங்கிறது அந்த கம்பெனியோட சொத்து, அது ஒரு சுமையே இல்ல.
சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கிறேன். நம்ம பணம், டெக்னாலஜின்னு எவ்வளவோ விஷயங்கள்ல முதலீடு பண்றோம். ஆனா ஒருவேளை ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு நாம செய்யக்கூடிய மிக மிக மதிப்புள்ள ஒரு முதலீடு அதோட ஃபவுண்டரோட மனநலமா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.